ஏன்னா இன்னொரு கலர் மாறி போச்சா? உடனே போட்டு அலையிறேன். பிரிவுப்பாதை ஓடையிலிருந்து சமுதாய கிணறு வரை எட்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய்க்கு பணிகள் நடைபெற்றிருக்கிறது. லட்சுமிபுரத்தில் தார் சாலை அமைப்பதற்கு நாற்பது லட்சம் செலவழிச்சிருக்காங்க. அது போக நீலமலைக்கோட்டை ஏடி காலனியில் வண்ணக்கல் பதித்தலுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம், கிணத்துப்பட்டியில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம், கரியகோண்டம்பட்டி புதூர் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம், நீலமலைக்கோட்டை பிரிவு பாதையிலிருந்து இங்க ஜோத்தாத நாயக்கன் டேம் ரோடு வரை தார் சாலை அமைப்பதற்கு எண்பது லட்சம் ரூபா. இப்ப நம்ம நான் வந்து என்னுடைய துறையின் மூலமா முத வந்து முத ஊரே டைப் பண்ணது நீலமலைக்கோட்டை அடிக்க சொன்னேன் கோம்பைக்கு. அது போக நாம வந்து இங்கே குறிப்பாக நாம வந்து நெசவாளர் காலனியில் சிமெண்ட் சாலை அமைக்க ரூபாய் எட்டு லட்சம், குமாரபாளையம் சிமெண்ட் சாலை அமைக்க ரூபாய் ஆறு லட்சம். புதுச்சத்தில் இருக்காரு, அவங்களும் எங்களுக்கு ரொம்ப உழைச்சவங்க. அதே மாதிரி பழக்குளத்து இருக்காங்க, அங்கே ஒருத்தர் கோபமா இருக்கான் இளங்கோ. அதனால வந்து அங்கே நான் புது தலைவர் புதுச்சத்திரம் தலைவர் நடராஜன் ஊர்ல இருக்காரு, மச்சினை கருப்புசாமி இருக்காரு, எல்லா பேரும் இருக்காங்க. ஆனா எல்லா பேரும் இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், அவங்க செய்ய முடியாது பாவம்.